Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம ரோகிணி வந்து அவங்க பிரச்சனையிலேருந்து தப்பிக்கணுங்கிறதுக்காக வேண்டி போயிட்டு புது பிரச்சனையில் போய் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ சிட்டிக்கிட்ட போய் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. சிட்டிக்கிட்ட வந்து ஒரு டீலிங் பேசிட்டாங்க. நீ ஒரு ஹெல்ப்பு எனக்கு பண்ணணும், நான் ஒரு ஹெல்ப்பு உனக்கு பண்ணுறேன்னு. இப்போ ரோகிணிக்கு வந்து அவர் ஹெல்ப் பண்ண போகிறாரு. அதாவது அந்த பிளாக்மெயில் பண்ணுறாருல ஒருத்தர், அவரை வந்துட்டு நான் உன் பக்கமே வராத அளவுக்கு நான் ஏதாவது பண்ணுறேன்னு சிட்டி சொல்லிட்டாரு. அதுக்கு பதிலாக ரோகிணிக்கிட்ட வந்து ஒரு ஹெல்ப்பு கேட்குறாரு. நான் என்ன ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. உன் முத்து வந்து உன்னோட கொழுந்தன் தானே அப்படின்னோன்னா, ஆமாம், அது எப்படி உங்களுக்கு தெரியும்னு ரோகிணி கேட்குறாங்க. மீனாவோட தம்பி சத்யா என் கூட தானே இருக்கான், என் ஃப்ரெண்டு தானே, அவன் தான் சொன்னான் அப்படி சொன்னோன்னே, ஓ இப்போ என்ன விஷயம் சொல்லுங்கள், என்ன ஹெல்ப் வேணும் அப்படின்னா, ஓ வீட்டிலேருந்து ஒரு பொருள் எனக்கு வேணும் அப்படின்னோடனே, என்னது பொருளா புரியல அப்படின்னோடனே, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உன் மாமியாரோட பணம் வந்துட்டு காணா போணுச்சு தெரியுமா அப்படின்னோடனே ரோகிணி, ஆமாம், ஒரு திருடன் திருடிட்டு போயிட்டான் ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கும்போது, அது வேறு யாரும் கிடையாது, அந்த பணத்தை திருடுனது வந்து பிளான் பண்ணி திருடுனது வந்து மீனாவோட தம்பி சத்யா தான் திருடுனது அப்படின்னோடனே இவங்க உடனே அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. ஏ உண்மையாவா சொல்கிறீங்க அப்படின்னோடனே, ஆமாம் அப்படின்னா, இந்த விஷயம் முத்துவுக்கும் தெரியும் அப்படின்னோடனே, முத்துவுக்கு தெரியுமா அப்படின்னா, ஆமாம் முத்துவுக்கு தெரிஞ்சு தான் சத்யாவோட கையை அவன் உடச்சான், அதனால தான் ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை இல்லாமல் இருக்காங்க. ஆனால் அந்த விஷயத்த முத்து வீட்டில் உள்ளவங்க யாருக்கிட்டையும் சொல்லலை, மறைச்சிட்டான். அவன் வந்து சத்யா வந்து திருடும் போ திருடின சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து ஒரு வீடியோ வந்து முத்துவோட செல்ஃபோனில் இருக்குது. அந்த வீடியோவை நீ ரிலீஸ் பண்ணி விடணும், அதுதான் உன்னோட வேலை. நீ அதை செஞ்சினா உன்னை பிளாக்மெயில் பண்ணுறவனை நான் வந்து உன் பக்கம் திரும்பாத அளவுக்கு நான் பண்ணுறேன் அப்படின்னு சிட்டி வந்து டீலிங் பேசிட்டாரு நம்ம ரோகிணிக்கிட்ட. ரோகிணிக்கு வந்து இப்போ அல்வா சாப்பிட்ட மாதிரி இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்படியாவது வந்து மீனாவை அசிங்கப்படுத்தணும், முத்துவை அசிங்கப்படுத்தணும், முத்துவையும் மீனாவையும் வீட்டை விட்டு அனுப்பணும், அந்த வீட்டில் அவங்களோட ராஜ்யம் தான் இருக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க ரோகிணி. முத்துவும் மீனாவும் தான் இடைஞ்சல்னு நினைக்கிறாங்க. இப்போ வந்து இந்த விஷயத்தை அங்கே சொன்னாக்கா, இப்போ வந்து விஜயா ஆல்ரெடி மீனாவை வந்து திட்டிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ இந்த விஷயத்த சொன்னாக்கா இன்னும் கொஞ்சம் டென்ஷன் ஆகி திட்டுவாங்க. அது மூலியமாக மீனாவை வீட்டை விட்டு அனுப்பிடுவாங்க. முத்து வந்து இந்த விஷயத்தை வீட்டில் மறைச்சதுனால முத்துவையும் மீனாவையும் சேர்த்த மாதிரி வீட்டை விட்டு அனுப்பிடுவாங்கன்னு அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போ இதோட இருக்கா இங்கே இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ருதியும் ரவியும் இப்போ தான் மீனாவை பார்க்குறாங்க. தலையில் கட்டு போட்டிருக்கதை வந்துட்டு ரொம்ப விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து எப்படி கீழே விழுந்தீங்க அப்படின்னு கேட்டோடனே மீனா சொல்கிறாங்க, வாழைப்பழத்தோல் வழுக்கி கீழே விழுந்துட்டேன்னு. அவன் வந்துட்டு முத்துவும் சொல்கிறாரு, ஆமாம் வாழைப்பழத்தோல் வழுக்கி கீழே விழுந்து அடிபட்டுடுச்சின்னு. அதை வந்து அண்ணாமலை காதில் வாங்கிடுறாரு. காதில் வாங்கிட்டு, ஏன்டா என்கிட்ட என்ன சொன்ன, வண்டியிலேருந்து கீழே விழுந்துட்டான்னு சொன்னேன், இப்போ என்னென்னா வாழைப்பழத்தோலுக்கு வழுக்கி கீழே, என்ன ரெண்டு பேரும் சொன்னதில் யார் உண்மை, என்ன தான் நடந்துச்சுன்னு கேட்குறாரு. உடனே வந்துட்டு இல்லை இல்லை பைக்கில் போய்கிட்டு இருக்கும்போது எதுக்கு ஒரு பைக்கு வந்துருச்சு, அப்போ வந்து பைக்கில் மோதி கீழே கால் வைக்கும் போது கீழே வாழைப்பழத்தோல் கிடந்துச்சு, அந்த வாழைப்பழத்தோலில் காலை வச்சோன்னா இன்னும் கொஞ்சம் வழுக்கிக்கிட்டு கீழே விழுந்துட்டான்னு சொல்லி கதையை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படியே பேசிக்கிட்டு இருக்காங்களா. விஜயாவும் வந்துடுறாங்க. விஜயா வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
அவள் நடிப்பு நடிச்சிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்போதும் தான் மீனாவை அவங்க வழக்கமாக திட்டுவாங்களே. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரோஹிணி வராங்க உள்ளே. உள்ளே வந்தவொடனே அவங்க மாமியாருக்கு வந்துட்டு கோயிலுக்கு போயிட்டு பிரசாதம் எடுத்துகிட்டு வந்தால் இந்தாங்க எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே அவங்க மாமியார் வந்து வாங்கி வச்சுக்கிறாங்க நெத்தியில். வச்சுக்கிட்டோன்னே அங்கே ஒரு சாமியார் உட்காந்தாரு. நான் அவர்கிட்ட போயிட்டு நம்ம குடும்பத்தில் எல்லாருக்கும் எல்லார் பேரையும் சொல்லி நான் கேட்டேன். அவர் சொன்னார், அதில் வந்து உங்கள் நேரம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னார் அத்தை ஆண்டி அப்படி சொன்னோடனே, அப்படியாம்மா, ஆமாம்மா என் நேரம் நல்லா தான் இருக்குது. என் பரதநாட்டிய கிளாஸில் வந்துட்டு ரெண்டு பேர் சேர்ந்துருக்காங்க, தீபன் ரதின்னு ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க வந்து சேர்ந்த நேரம் நிறையா பசங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸ் சேர்ந்துருக்காங்க. இப்போ அந்த தீபன் ரதி மூலியமாக என்னுடைய பேர் புகழ் இந்த உலகத்தில் எல்லாருக்கும் தெரிகிற அளவுக்கு மாறப்போகுது அப்படின்னு அவங்க பெருமையாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து அடுத்து ரோஹிணி என்ன பண்ணுறாங்க, வந்து எல்லார் பேரையும் சொன்னோன்னே எல்லா எல்லாருக்கும் நல்லா தான் சொன்னாங்க. ஆனால் மீனாவோட பேரை சொன்ன உடனே வந்துட்டு மீனாவுக்கு வந்து கெட்ட நேரம் ஆரம்பிச்சிருச்சான், இதுக்கப்புறம் அவங்களுக்கு நடக்கிறது எல்லாமும் கெட்டதாக தான் நடக்குமா அவங்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி நக்கலாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு உடனே மீனாவுக்கு உடனே அவங்க வந்துட்டு மனசு உடஞ்சிட்டாங்க. ஆஹா என்ன இப்படி சொல்கிறாங்களே அப்படின்ட்டு. உடனே வந்துட்டு முத்து வந்து வழக்கமாக திட்டுற மாதிரி திட்டுறாரு. வந்து சும்மா இருக்க மாட்டியா, இவன் நீனா பார்லர் வேலையை விட்டுட்டு இப்போ சா குறி சொல்கிற வேலை பார்த்துட்டு இருக்கியா அப்படின்னு அவர் திட்டுறாரு. அடுத்து ஸ்ருதியும் சொல்கிறாங்க, நீங்கள் படிச்சிருக்கீங்க ரோஹிணி, நீங்கள் போயிட்டு இப்படி சாமியார் சொல்கிறதெல்லாம் நம்பிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டவுடனே மீனா வந்துட்டு ரொம்ப பயந்து போயிட்டாங்க. அடுத்து வந்து கேட்டிங்கன்னா என்ன சொல்கிறாங்க, இவர் வந்துட்டு இவங்க குங்குமம் கொடுத்தாங்க பாருங்கள் விஜயாவுக்கு ரோஹிணி. அப்போ வந்து அவர் இல்லை ஐஸ் வைக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு முத்து சொல்கிறாரு, சூ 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 இந்த காக்கா தொல்லை தாங்க முடியல அப்படின்னு சொல்லி கலாய்க்கிறாரு நம்ம ரோஹிணியை. அதுக்கு பதிலுக்கு அவங்க எப்படி கலாய்ச்சிட்டு போகிறாங்கன்னா, முத்து ஏதோ காக்காலாம் வந்து வந்து ஜன்னல்லாம் உட்காருதுன்னு சூ சூன்னு விரட்டுனீங்கல்ல, கவலைப்படாதீங்க கூடிய சீக்கிரம் விரட்டி விட்டுறலாம் அப்படின்னு அவங்க நக்கலாக பதில் சொல்லிவிட்டு அவங்க போகிறாங்க உள்ளே. இப்போ வந்துட்டு மீனா வந்து இந்த ரோஹிணி சொன்னதை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. முத்து சொல்கிறாரு, இதெல்லாம் தேவையில்லாமல் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காத, எல்லாம் நல்ல நேரம் தான் உனக்கு, நம்ம நல்லது தான் நினைக்கிறோம், எல்லாம் நல்லது தான் நடக்கும், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படிங்கிறாரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம ரவிக்கு வந்துட்டு அவங்க ஓனரோட பொண்ணு இருக்காங்கல்ல நீத்து, அவங்க கால் பண்ணி ஏதோ வந்துட்டு புதுசாக ஒரு டிஷ்ஷு வந்துட்டு அறிமுகப்படுத்தணும், அதை பற்றி நான் டிஸ்கஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ரவிக்கு பாதி சாமத்தில் ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸ்ருதி ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க, வெளியில் போய் பேசுங்க, உட்காந்து பேசாத போ அப்படின்ட்டு. இந்த பக்கம் என்னன்னாக்கா மனோஜி முத்து எல்லாமே டென்ஷன் ஆகுறாங்க. இப்போ தான் வந்துட்டு எல்லாம் தூங்கிக்கிட்டு இருக்கோம், என்னடா இப்போ கூட நின்றுக்கிட்டு ஹோட்டல் வேலையை பற்றி பேசிகிட்டு இருக்கேன்னு திட்டிகிட்டு இருக்காங்க. இவர் ஒரு ஓரமாக நின்று ரவி பேசிகிட்டு இருக்காரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்ருதி ரூம்லேருந்து அங்கேருந்து வெளியில் வந்து திட்டுறாங்க, உனக்கு என்ன அறிவு இல்லையா, பாதி சாமத்தில் தான் உனக்கு ஃபோன் பண்ணி பேசுவியா அப்படின்னு சொல்லி டென்ஷனாக திட்டிட்டு போயிடுறாங்க. இதோட மறுபடியும் இப்படி போயிட்டுருக்கு. அடுத்தடுத்து கால் பண்ணும்பொழுது தான் ஸ்ருதிக்கு டவுட் ஆகி ஏதாவது சந்தேகப்பட்டு ஏதாவது சண்டை கண்டா வருமோ என்னமோ தெரில. இதோட போயிட்டுருக்கு ரவியோட கதை. ரவி நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு ரவியோட கதை. இடையில ஒரு பொண்ணை கொண்டாந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. இப்படி இருக்கா. இப்போ வழக்கம் போல் மீனா எப்போதும் தான் அவங்க அவங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்களா. காலையிலே எழுந்திரிச்சு கிச்சனில் நிற்கிறாங்க. முத்து வந்து திட்டுறாரு, ஸ்ருதியும் வந்து திட்டுறாங்க. அடுத்து என்னென்னா பூ வியாபாரத்துக்கு போக போகிறேன், பூவெல்லாம் நாலு மணிக்கே எந்திரிச்சு கட்டி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முத்து உன்னை நான் தனியாக அனுப்ப மாட்டேன், ஒரு ரெண்டு மூணு நாளைக்குனா தான் உன் கூட நான் வரேன், போவேணான்னு சொல்கிறாரு. அவங்க கேட்கல. அதுக்கு அடுத்தது முத்து சொல்கிறாரு, நான் பைக்கு டிரைவர் மாதிரி உனக்கு வந்து இப்போ ஹெல்மெட்டும் போட முடியாது, அதனால் நான் உன் கூட வரேன் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னால் கேட்கவா போகிறீங்க, சரி வாங்கன்னு சொல்லிட்டு மீனா கூப்பிட்டு போகிறாங்க. பைக்கு ஓட்டிகிட்டு போகிறாரு. ஒரு இடத்துல போய் நின்று டீயோ என்னமோ குடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ சு அங்கே அந்த இடத்துல அந்த சிட்டி இருக்கார் பாருங்க, அவர் பார்க்குறாரு. என் கையை அடித்து முறிச்சிட்டு இன்றைக்கி என்னென்னா புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க பார்த்தியா, இவங்க சந்தோஷத்தை உடனடியாக முடிச்சாகணும், மூணு மாதத்துக்கு அவங்க எந்திரிக்கக்கூடாது, புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் அடித்து தூக்குங்க, பைக்கில் தானே போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ காரை ஓட்டிக்கிட்டே வராரு அவங்கள மோதுறதுக்கு. கார் மோதுனுச்சா மோதலையா என்னங்கிறது தெரியல, நாளைக்கு தான் தெரியும். இதோட முடிச்சிருக்காங்க. இப்போ வந்து இப்போ ரோகிணி வந்து சொல்லியிருக்காங்க மீனாவுக்கு கெட்ட நேரம் ஆரம்பிச்சிருச்சுன்னு. ம ஆரம்பித்தது மீனாவுக்கு இல்லை, ரோகிணிக்கு தான். நம்ம பிரச்சனையிலேருந்து தப்ப தப்பிக்கணும்னு சொல்லிட்டு இன்னொரு பிரச்சனையில் போய் சில நேரம் மாட்டிக்குவோம். அதை மாதிரி தான் இப்போ ரோகிணி மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க அந்த பிரச்சனையிலேருந்து தப்பிக்கணுன்ட்டு சிட்டிக்கிட்ட போய் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. சிட்டி வந்துட்டு என்றைக்கு இருந்தாலும் அவர் தப்பிக்கிறதுக்காக ரோகிணியை மாட்டி விட்டுருவார். அது ஒன்றுமே தெரியல இன்னும். அதுவும் இல்லாமல் முத்து செல்ஃபோனில் உள்ள வீடியோ வந்து ரோகிணி எடுத்துட்றேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வந்திருக்காங்களே, முத்து சாமானியமாக விட்டுருவாரா? அதை எப்படியா இருந்தாலும் கண்டுபிடிச்சிட மாட்டாரா அவர்? அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியாக ரோகிணி கதையை கண்டுபிடிச்சிருவார் முத்து. பாருங்கள், இது மூலியமாக தான் கண்டுபிடிக்க போகிறாங்க. இப்போ இதோட இருக்குங்க சிறகடிக்க ஆசை கதை. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.